ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஐப்பசி மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு பிறக்குது. இது வந்து மகா நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க. இது வந்து நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேன். இந்த மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, ஏழை எளியவர்களுக்கு வஸ்திர தானம், உங்களால் என்ன முடியுதோ அதை தானம் கொடுங்க. அதே மாதிரி பசுமாட்டுக்கும் கன்றுக்குட்டிக்கும் சேர்ந்து கோதுமை தவிடோ அல்லது கோதுமை மாவில் வெல்லம் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்துட்டு அதை பதினாறு முறை பிரதட்சணம். அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடை தானம், இனிப்பு, அதே மாதிரி பட்டாசு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதனால என்ன உங்களுக்கு வரும் அப்படின்னா இந்த அகால மரணம் அடைகிறது, அதே மாதிரி விபத்து கண்டங்கள், வேற ஏதாவது தோஷங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இதெல்லாம் வராது. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் வராது. பொதுவாகவே மேச ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே, அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு மேலே அஷ்டமத்துக்கு வர்றாரு. அஷ்டமத்துக்கு வர்றது வந்து கவனமாக இருக்கணும். ஆனால் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஜாக்பாட் கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு கிரகங்கள் வந்து நீச்சபங்க யோகம் பெறுது, நீச்சபங்க ராஜ யோகம் பெறக்கூடியது. ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன், ரெண்டு கிரகங்கள் நீச்சம் இருக்கு. ஆனால் அது பரிவர்த்தனை யோகம் பெற்று ரெண்டு கிரகங்களுமே நீச்சபங்க ராஜ யோகம் பெறுறது. இது வந்து என்னன்னா இந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய லெவலில் விடிவு காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள், தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள். ஏன்னா உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு அதிசாரமாக வந்து நாலாம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வந்து தொழிலில் நல்ல லாபம், நிரந்தரமான வருமானங்கள், சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரியே வந்து திருமண பிராப்தமும் நல்லா கிடைக்க போகுது. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் இந்த மாதம் உறுதியாக உண்டு. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பதினெட்டாம் தேதிக்கு மேலே வந்து குரு வந்து பதினெட்டாம் தேதி வந்து அதிசார பெயர்ச்சியாக வந்து நாலாம் இடத்துக்கு வராரு. அங்கேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. நல்ல அதாவது தொழில் மூலிமா இவ்வளோ நாளாக எந்த இன்கமும் பார்க்கலைன்னா கூட இந்த தடவை வந்து தொழில் மூலிமா நல்ல இன்கமும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. அதே நேரத்தில் அலைச்சல்கள் செமையாக இருக்க போது. தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ளணும். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழு ஏழு குடையவரும் ரெண்டு குடையவரும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வருமானம் வரணும்னா அலைச்சல் நிறைய அலைஞ்சுதான் ஆகணும். நிறைய வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது. தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்கள், வெளியூர், அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழில் தொழில்னு போகும்போது ஹெல்த் ரீதியாக சில பிரச்சனைகள் வரும். அதனால் அதுலேயும் கவனமாக இருங்க. தொழிலுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தொழிலுக்காக ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் வரும். அதனால் ஒரு பாதி கடன் அடைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் பண்ணி அந்த க கடன் பிரச்சனையை தீர்த்து விடுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இதுக்கு அடுத்தது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ஜாக்பாட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பதவி ஸ்தானத்துக்கு வராரு. சுக்கிரனும் ஆறாம் இடத்துல நீச்சபங்க யோகம் பெற்று புதனோட பரிவர்த்தனை ஆகுது. அப்போது உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க போயிட்டு உங்களுக்கு அந்த இடம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு நல்ல பதவி கிடைக்கும். அதே மாதிரி நிறைய காசு பணம் கிடைக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலவன்ஸு, அரியர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் டக்குன்னு கிடைக்கும். போனஸ் கிடைக்கும். நல்ல மன மகிழ்ச்சி. அதே மாதிரி நீங்கள் உங்களோட கை தான் இந்த மாதம் வந்து ஓங்கி இருக்க போது. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்கனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல மன மகிழ்ச்சி. நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களும் நிறைய பணம் வரவும் உறுதியாக உண்டு. சில பேருக்கு வந்து கம்பெனி மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் நீங்கள் நிறைய பாராட்டுகள், அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா, இல்லை வேலை போயிடுச்சு இப்போ திரும்ப வேலைக்கு நான் ட்ரை பண்ணலாமான்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து உங்களுக்கு உத்தியோகஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கனால நீங்கள் வேலைக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணாலே இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். அது போக ஏழரை சனியோடைய தாக்கம் ஒரு மாதத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனால் நிறைய நல்ல காரியங்களை செய்யுங்க. அது எல்லாமே அனுகூலமாகவும் சக்ஸஸாகவும் தான் முடியும். இதுக்கப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம். ஏன்னா கல்வி ஸ்தானத்துக்கு தான் குருவே வராரு. அப்போ ரொம்ப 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 நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்கள் நல்ல தேர்ச்சி பெறுவாங்க. படிப்பில் ஆர்வம் வரும். நிறைய போட்டி தேர்வுகள் எழுதுவாங்க. அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்க நல்ல ரேங்க் ஹோல்டராக வெளியில் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேத்துக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது, இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நல்ல அமைப்பு தான். ஏன்னா கல்வி ஸ்தானத்திலே குரு இருக்கனால நல்ல அமைப்பு. அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராருங்க. எட்டாம் இடம் அவ்வளோ நல்ல இடமா இல்லைனாலுமே ஆட்சி பெறுறாரு உங்களுடைய ராசி அதிபதி. அதனால பெரிய தொந்தரவுகள் வராது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு மங்கள யோகம் இருக்குது. அதனால வீடு சம்மந்தப்பட்டது, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு கார் வாங்குறதுக்கு லோன் எடுத்து கார் வாங்குறதுக்கு உண்டானது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடமா வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகம் உறுதியாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன், சூரியன், செவ்வாய் இத்தனை கிரகங்கள் மாத ஆரம்பத்தில் இருக்கனால திடீர்னு திருமண பிராப்தம். ஒரு சிலருக்குலாம் அஞ்சு கூடையவர் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு. இந்த திடீர் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு குரு பலம் வேற உங்களுக்கு இருக்கா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா திடீர்னு திருமண பிராப்தம், லவ் மேரேஜ் பண்ணுறது, அதே மாதிரி வீட்டில் சொல்லாமல் மேரேஜ் பண்ணுறதோ, அல்லது ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அங்கே யாரோ பொண்ணோ மாப்பிள்ளையோ வெளியில் போயிருப்பாங்க. வெளியிலனா பிடிக்காம இஷ்டம் இல்லாமல் போயிடுவாங்கல்ல, அந்த டைமில் நீங்கள் போய் உட்காருவீங்க. அந்த மாதிரி ஒரு திடீர் பிராப்தம் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. இந்த ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. திருமணத்தை ப பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகிறதுக்கு உண்டானது நல்ல சுப நிகழ்வுகள்லாம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான மாதங்க. உங்களுக்கு பொதுவாகவே மேச ராசிக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதம் ரெண்டு கூடையவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால விரயம் இருக்குது. ஆனால் அது எல்லாமே சுப விரயம். ரெண்டாவது வந்து அந்த விரயம் பண்ணுறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் எங்கே பார்க்குறாரோ அங்கே சந்தோஷம், சுகபோக வாழ்வு. ஸோ அதனால நீங்கள் செலவு பண்ணுறது ஒரு சுப விரயமாக தான் பண்ணுவீங்க. அது போக பன்னெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்குறது சுக்கிரனும் பார்க்குறாரு, ரெண்டாவது குருவும் பார்க்குறாரு. அப்போது நீங்கள் எப்படி விரயம் பண்ணுவீங்க? ஒரு கோல்டு எடுக்கிறது, ஒரு நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு வாகனங்கள் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, டக்குன்னு ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு இனிஷியலாக இது ஏதாவது பே பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க. பெண்கள் வந்து எப்பவும் போல தான் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. புதுசாக அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு இது சூப்பரான டைமு. குரு தொழில் ஸ்தானத்துக்கே பார்வையிடுறாரு. குருமங்கள யோகம் இருக்குது. தொழிலுக்காக வாகனங்கள் வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி இடம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பெரிய அமைப்புகள் உறுதியாக இருக்குது. புது புது விஷயங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி குடும்பத்தாருடைய சப்போர்ட்டு, ஆதரவுகள் இது எல்லாமே கிடைக்கும். கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் போகும்போது நீங்களாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் கணவராக இருந்தாலும் சரி வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். எட்டாம் இடத்துக்கு வரும்போது சிலருக்கு சர்ஜரி கண்டமோ அல்லது பெண்களாக இருந்தால் அந்த சமைக்கும் போது இந்த ஆயில், ஏன்னா செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு சிலருக்கு தீக்காயங்கள், சிறு சிறு தீக்காயங்களோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமைக்கும் போது அந்த ஆயில் ஊற்றிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி சில பேருக்கு சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவோம். அதனால முருகன் வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு. பொதுவாகவே காதல் ரீதியாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, உங்களுடைய லவ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரூவாக அல்லது வந்து உங்களுக்கு உண்மையாக இருக்கா அல்லது வந்து போலியாக இருக்காங்கிறத காட்டி கொடுக்கக்கூடிய டைம் தான் இந்த ஒரு மாதத்துல. உங்களுடைய இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதை தவிர வந்து பெண்களுக்கு மற்ற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறது வேற லெவலில் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பெரிய லெவலில் நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டானது.
காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, உங்களுக்குன்னு ஒரு மீடியாவில் ஒரு ஃப்ரேமை உருவாக்கக்கூடிய டைம் தான் இந்த டைம். அதே மாதிரி அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு, அரசாங்க பதவியில் இருக்கவங்களுக்கு சூரியன் நீச்சமாக இருக்குது, நாலாம் இடத்துக்கு குரு வராரு, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பதவிகள், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும். சூரியன் நீச்சமாக இருக்குது, அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கு அடுத்தது வந்து நல்ல அமைப்புகள் இருக்குது. திடீர்னு ஒரு ஜாக்பாட்டு, நிறைய அமைப்புகள் இருக்குது. பெரிய பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பொதுவாகவே சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கிரகம் வந்து நீச்சமாக இருக்கும்போது அந்த நீச்ச பங்க ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு மீடியா ஃப்ரேம் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பலதரப்பட்ட மக்களிடையே போய் சேர்றது, அதே மாதிரி மக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கிறது, கட்சி தலைமையிடங்கள் பாராட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நீச்சமாகுது. அதே மாதிரி நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வருது, ரெண்டு ஏழு கூடையவர். அதனால் வந்து பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும், மனைவியாக இருந்தால் கணவர் மூலியமாகவும் வந்து ஒருவருக்கொருவர் ஆதாயம் கிடைக்கும், நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய உதவிகள் தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காசு பணம் தேடி வரும், நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி காசு பணம் தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள், உதவிகள், நீங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து உதவி இப்போ எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.